அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் ரா மீனாட்சி அவர்கள், சிற்பி பாலசுப்ரமணியம், தருமு சிவராமு இவர்கள் தொடர்பான ஒரு ஒன் ஆர் டூ கேள்விகள் இருக்குது. அது என்னங்கிறத நம்ம பார்த்துடலாம். ரா மீனாட்சி இவங்க வந்து பார்த்திங்கன்னா எழுத்து, அவர் சீசு செல்லப்பாவின் அந்த எழுத்து இதழ் காலத்திலிருந்தே வந்து பார்த்திங்கன்னா எழுத்தாளராக தொடர்ந்து எழுதி வர்றாங்க. இவங்க பிறந்த ஊர் பார்த்திங்கன்னா திருவாரூர். பெற்றோர் பெயர் ராமச்சந்திரன் மதுரம். ரா மீனாட்சி அவர்களின் பெற்றோர் பெயர் பார்த்திங்கன்னா ராமச்சந்திரன் மதுரம். இவர் இயற்றிய சில கவிதை நூல்கள் நெருஞ்சி, சுடுபூக்கள், தீபாவளி பகல், செம்மண் மடல்கள், கூழாங்கல், மூங்கில் கண்ணாடி, உதய நகரிலிருந்து. இந்த உதய நகரிலிருந்து இந்த கவிதை தான் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தமிழ் வளர்ச்சித்துறை பரிசை பெற்றது கவிதைகள் தார் சார்பாக. அடுத்த நூல் பார்த்திங்கன்னா மறுபயணம், செம்மண் மடல்கள், இதுவும் வந்து தமிழக அரசு பரிசு பெற்றுள்ளது. வாசனை புல், கொடிவிளக்கு, ஓவியா, இந்திய பெண்கள் பேசுகிறார்கள், இது வந்து ஒரு ஆங்கில படைப்பாக ரா மீனாட்சி அவர்கள் படைத்துள்ளனர். அவங்க ரிலேட்டடாக ஒரு கேள்வி என்னங்கிறத பார்த்துடலாம். அதுவும் கவிதை நூல்கள் தான். நெருஞ்சி இதை இயற்றியவர் பார்த்திங்கன்னா ரா மீனாட்சி அவர்கள். அன்று வேறு கிழமை ஞானக்கூத்தன், தோணி வருகிறது ஈரோடு தமிழன்பன், வரும் போகும் சி மணி அவர்களால் இயற்றப்பட்டது. இது மாதிரி பார்த்திங்கன்னா கவிதை நூல்கள், இந்த புதுக்கவிதை ஆசிரியர்கள்லாம் ரொம்ப முக்கியமானது. அவங்களதெல்லாம் நூல்களே நல்லா பார்த்துட்டு வந்தீங்கன்னாவே போதும். அடுத்த ஒருவர் பார்த்திங்கன்னா தருமு சிவராம். இவரோட பெயர் பார்த்திங்கன்னா பிரமிள் என்ற பெயரில் எழுதிய சிவராமலிங்கம் இலங்கையில் பிறந்தார். இது ரிலேட்டடாக ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, இலங்கையில் பிறந்தவர் யாருன்னு ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்து அதில் சிவராமலிங்கம் தருமு சிவராமன் இருக்கு. அப்போது பிரமிள் என்ற பெயரில் எழுதிய சிவராமலிங்கம் இலங்கையில் பிறந்தவர். இவர் பானுச்சந்திரன், அரூப் சிவராம், தருமு சிவராம் போன்ற பல புன புனை பெயர்களில் எழுதியவர். புதுக்கவிதை, விமர்சனம், சிறுகதை, நாடகம், மொழியாக்கம் என விரிந்த தளத்தில் இயங்கியவர் சிவராமலிங்கம். ஓவியம், சிற்பம் ஆகியவற்றிலும் ஈடுபாடு கொண்டிருந்தார். இவருடைய கவிதைகள் முழுமையாக பிரமிள் கவிதைகள் என்ற பெயரில் தொகுக்கப்பட்டுள்ளன. லங்காபுரி ராஜா உள்ளிட்ட சிறுகதை தொகுப்புகளும், நட்சத்திரவாசி என்னும் நாடகமும், வெயிலும் நிழலும் உள்ளிட்ட கட்டுரை தொகுப்புகளும் வெளிவந்துள்ளன. அப்ப சிறுகதை தொகுப்பின் பெயர் பார்த்தீங்கன்னா லங்காபுரி ராஜா, நட்சத்திரவாசி என்பது பார்த்தீங்கன்னா நாடகம், வெயிலும் நிழலும் என்பது கட்டுரை தொகுப்பு. இது யாருடையது? பிரமிள் உடையதுங்கிறத ஞாபகம் வச்சுங்க. இவர்களுள் ஒருவர் இலங்கையில் பிறந்த தமிழ் கவிஞர். இப்பதான் நம்ம பார்த்தோம், அது யாருன்னு பார்த்தீங்கன்னா தருமு சிவராமு அவர்கள் இலங்கையில் பிறந்தவராவார்.
தத்துவ சரடு, இருண்மை, அறிவியல் நுட்பம், படிமம், அங்கதம் ஆகியவற்றை உத்திகளாக கொண்டு கவிதை படைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தருமு சிவராம் அவர்கள்தான். தத்துவ சரடு, இருண்மை, அறிவியல் நுட்பம், படிமம், அங்கதம் ஆகியவற்றை உத்திகளாக கொண்டு கவிதை படைத்தவர். மற்றொருவர் பார்த்தீங்கன்னா சிற்பி, அதாவது சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள். இது வந்து டுவெல்த்தில் இருக்கும். நிலவுப்பூ என்னும் கவிதை தொகுப்பில் இந்த டுவெல்த்தில் வந்த கவிதை இடம்பெற்றுள்ளது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவிஞர், பேராசிரியர், மொழிபெயர்ப்பாளர், இதழாசிரியர் என பன்முகத்தன்மை கொண்டவர் யாருன்னு பாருங்க, சிற்பி பாலசுப்ரமணியம். பாரதியார் பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றியவர் சிற்பி அவர்கள். மொழிபெயர்ப்புக்காகவும் ஒரு கிராமத்து நதி எனும் கவிதை நூலிற்காகவும் இரண்டு முறை வந்து இவர் பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் சிற்பி பாலசுப்ரமணியம். இவருடைய கவிதைகள் ஆங்கிலம், கன்னடம், மலையாளம், மராத்தி, இந்தி ஆகியவற்றில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், சூரிய நிழல், ஒரு கிராமத்து நதி, பூஜ்யங்களின் சங்கிலி முதலிய பல கவிதை நூல்களை படைத்தவர் சிற்பி ஆவார். இலக்கிய சிந்தனைகள், மலையாள கவிதை, அலையும் சுவடும் உள்ளிட்ட உரைநடை நூல்களையும் எழுதியுள்ளவர் சிற்பி பாலசுப்ரமணியம் ஆவார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா மலையாளத்திலிருந்து கவிதைகளையும் புதினங்களையும் தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். சாகித்ய அகாதமியின் செயற்குழு உறுப்பினராகவும் இருப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள். அவர்கள் சார்ந்த சில கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். நூலாசிரியர் சாலை இளந்திரையன். நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா புரட்சி முழக்கம். சிற்பி சிரித்த முத்துக்கள். ஆலந்தூர் மோகன ரங்கன் இமயம் எங்கள் காலடியில். அடுத்தது அப்துல் ரகுமான் அவர்களுடைய நூல் பார்த்தீங்கன்னா நேயர் விருப்பம் என்பதாகும். அடுத்த ஒன்று பொருத்துக, வீரகாவியம் முடியரசன், அதே மாதிரி இயேசு காவியம் கண்ணதாசன், ஒளிப்பறவை சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்களுடையது, சகாராவை தாண்டாத ஒட்டகங்கள் நா காமராசன். இது ப்ரீவியஸ் கொஸ்டின்லாம் பார்த்தீங்கன்னா கருப்பு மலர்கள் இந்த நூலை இயற்றியவர் யாருன்னு அடிக்கடி கேட்டிருக்காங்க, அதுவும் நா காமராசன் அவர்களுடையது. அடுத்த ஒன்று கவிஞர் சிற்பியின் சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற நூல் எந்த நூல்? இப்போ தான் நம்ம பார்த்தோம் ஒரு கிராமத்து நதி. இவர் வந்து மொழிபெயர்ப்பு மற்றும் கவிதைக்காக இருமுறை, அதாவது இரண்டு முறை பரிசு பெற்றுள்ளார் சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் சிற்பி பிரமிள் மற்றும் ரா மீனாட்சி அவர்கள் பற்றி பார்த்தோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.